பிஸ்னஸ் வந்து நான் செய்யணும்னு இன்ட்ரெஸ்டாக வரையில் என்ன கட்டாய ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் பிஸ்னஸுக்குள்ளே இறங்கத்தான் வேணுன்ற ஒரு நிலைமை வந்து எனக்கு உருவானது.
ஓகே.
கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள வேஸ்டேஜ், பிளாஸ்டிக் வேஸ்டேஜ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதை பேல் பண்ணி அதை ரீசைக்கிளுக்கு உட்படுத்துறதுக்காண்டி நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் பிளாஸ்டிக் பாவனையை குறைக்கலாம், பிளாஸ்டிக்கால் ஏற்படுற தீங்களை குறைக்கலாம்ன்ற நோக்கத்தில் மேற்கத்திய நாடுகளின் நிறுவனங்கள் வந்து எங்களோட இலங்கையிலையும் யாழ்ப்பாணத்துலேயும் கிளிநொச்சியிலையும் புதுசு புதுசாக கொண்டு வந்து போகிற நேரம் கிளிநொச்சியில இருந்து கொண்டு எங்களால் முடியாதான்ற ஒரு கேள்வி இருக்குது. முடியும், அதுக்குரிய முதல் இல்லை. அந்த முதலை உருவாக்குற திறமை வந்து எங்கள் கையில இருக்குது. அப்போ
பிஸ்னஸையும் தாண்டி நீங்க வந்து தேர்தல்ல இறங்குற மாதிரியான ஐடியாக்கள்லாம் வச்சிருக்கிறீங்க. ஸோ தேர்தல்ல இறங்குறதுக்கான காரணம்?
tamil மக்களோட உரிமை சம்பந்தமாகவும் ஒரு கேள்வி எழுப்புறதுக்குரிய இளைஞர்களுக்குரிய இளைஞர்கள் வந்து குறைவு.
ம்.
எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அந்த அரசியல் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கெப் ஒன்று இருக்குது. கிளிநொச்சியில் வந்து சுற்றுலாத்துறை சார்ந்த ஒரு இடம் இல்லை. அப்போ அந்த இடத்த நிவர்த்தி செய்வோம், அது இடம் நல்லா இருக்குது, அதை பாவிப்போம்ன்றதுக்காண்டி அதுக்கு நான் ஒரு வேலை திட்டம் தான் எழுதினேன்.
ibc உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக சந்தோஷமாக இணைஞ்சுக்கிறேன். இன்றைக்கு என்னோட யார் இன்டர்வியூல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாவே ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எங்களுடைய நிகழ்ச்சியில வந்து ஃபுட் ரிவ்யூ நிகழ்ச்சி வந்து ஒரு ஃபேமஸான நிகழ்ச்சி, அதை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த நிகழ்ச்சியில வந்து நாங்கள் எஸ்ஒய் நிரோ கூல் கஃபேன்னு சொல்லி ஒரு எபிசோடு எடுத்திருப்போம். ஸோ அவரை வந்து அந்த கடையில தான் எங்களுக்கு அறிமுகம். பட் இன்றைக்கு கிளிநொச்சியில வந்து வளர்ந்து வர ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஸோ இன்றைக்கி நாங்கள் அவரோடு தான் நிறைய விஷயங்கள் பேச போறோம். ஸோ வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? முதல்ல ரொம்ப நல்லா இருக்கேன்.
யா, நல்ல சுகம். நீங்கள் நல்ல சுகமா?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ உங்களோட வீடியோஸ் எல்லாம் ரீசெண்டாக நீங்கள் இப்போ கடையில் ஓப்பன் பண்ணது அது இதெல்லாமே பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நான் பார்க்கும்போது ஒரு ரெண்டு மூணு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தீங்க, இப்போ நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆஹ் சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்றது எப்போ ஒரு நோக்கமாக வந்துச்சு உங்களுக்கு?
பிஸ்னஸ் வந்து நான் செய்யணும்னு இன்ட்ரெஸ்டாக வரையில் என்ன கட்டாய ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் பிஸ்னஸுக்குள்ளே இறங்கத்தான் வேணுன்ற ஒரு நிலைமை வந்து எனக்கு உருவானது.
ஓகே.
அது உருவானது வந்து எப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நான் ஏ லெவல் செய்து கொண்டிருக்கிற டைமில் அப்பா வந்து கேன்சர் வருத்தத்தால் இறந்துட்டார்.
ஓகே.
அப்போ இறந்தோடனே வந்து அவர்கிட்ட பிஸ்னஸை கன்டினியூ பண்ணுறன்ற ஒரு கேள்வி ஒன்று வந்தது.
ஓகே.
அந்த கேள்வியை யாரால் நிவர்த்தி செய்யலாம்னா அம்மா வந்து குறிப்பிட்ட நான் அந்த ஏ லெவல் படிச்சு கொண்டு வந்தபடியாக அம்மா வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அம்மா செய்தாங்க அந்த பிஸ்னஸை. நான் ஏ லெவல் எக்ஸாம் எழுதி போட்டு அந்த எக்ஸாம் முடிஞ்ச கையோடய வந்து நான் மில்லுக்குள்ளே வந்துட்டேன். மில்லுக்குள்ளே போனால் எனக்கு மில் தான், அது அரிசியால் ஒரு தொழிலும் தெரியாது. அப்போ எனக்கு அப்பா வந்து பழக்கையில் நானாக போகிறேன். அப்போ நானாக தேடி தேடி பழகினேன். மில்லை பழகி முதலாவது அரைக்கு மாலையை நான் நடத்தி கொண்டு வந்தேன். நடத்தி கொண்டு வந்து அடுத்த கட்டமாக போவோம், அடுத்த கட்டத்துக்கு தாண்டி போவோம்டா எங்கள்கிட்ட வந்து அந்த மூலதனங்கள் வந்து குறைவு. அந்த மூலதனம் இல்லாமல் எப்படியான ஒரு தொழில் செய்யலாம்னு தேடின இடத்துல பலூன் டெக்கரேஷன் சொல்லி ஒரு நிகழ்வு, பர்த்டேகள் சமத்திகளுக்கு பலூன் டெக்கரேஷன் செய்யலாம். அவ அந்த முதல்ல வந்து அண்டைகை பயன்படுத்தி ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட காசில் அண்டே அந்த கொஞ்சம் முதல்ல வச்சு பயன்படுத்தலாம்னு பலூன் டெக்கரேஷன் சொல்லி என் நண்பரோடு சேர்ந்து ஒரு ஆரம்பித்தான் எஸ்ஐ நூறு பலூன் டெக்கரேஷன்.
ஓகே.
அப்போ எஸ்ஐ நூறு பலூன் டெக்கரேஷன் ஒரு ரெண்டு வருஷமாக அதை ரன் பண்ணி கொண்டு வந்தேன். அப்போ எங்களுக்கு ரொட்டேட் பண்ண மாதிரி காசு நிதி வளங்கள் வந்தால் போல் அடுத்த கட்டமாக வந்து எஸ்ஐ நூறு கூல் கஃபேன்னு சொல்லி பிஓசிக்கு முன்பாக ஒரு உணவு ஒன்று ஸ்டார்ட் பண்ணான்.
ஓகே. ஆ.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதை ஸ்டார்ட் பண்ணான். அப்போ அதை ஸ்டார்ட் பண்ணி போய் கொண்டிருக்கிற நேரம் எனக்கு ஆசைகள் வந்து கூடிட்டுது. என்னடா நிறைய தொழிலாக்களை பார்க்குறேன், தொழில் இவராக நேராக பார்க்குற நேரம் இன்னும் என்ன நாங்கள் தொழிலை கூட்டுவோம், என்ன செய்வோம்ன்ற ஒரு ஆசை வந்தோடனே நான் அப்போ என்ன செய்யணும், அடுத்தது வந்து எஸ்ஐ நூறு கூல் கஃபே டூ என்று சொல்லி கணவர் உள்ள என்னோட ரெஸ்டாரண்ட்ல ரெண்டாவது கூல் கஃபேயை திறந்தேன்.
ஆ, ஓகே. இன்னொரு
நான் ரெண்டாவது பிரான்ச்சை திறந்தேன். அப்போ திறந்து போய் கொண்டிருக்க நேரம் அடுத்த கட்டமாக வந்து லேத்து பியூட்டி கேர்னு சொல்லி ஒரு பியூட்டி பார்லர் ஒன்று ஓப்பன் பண்ணி தங்கச்சி மூலமாக வச்சு அதை ரன் பண்ணி கொண்டு வந்தேன். அதை எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டமாக வந்து எங்களுக்கு என்ன என்ன யோசிக்கப்ப கிளிநொச்சியில் நல்ல ஒரு இடம் இருக்குது, டூரிஸ்ட் பிளேஸ் ஒன்று இருக்குது. அந்த இடம் பாவனை இல்லாமல் இருக்குது. கிளிநொச்சி குளம், கிளிநொச்சி குளத்தை அண்டிய பிரதேசம் நல்ல வடிவாக இருந்தது. கிளிநொச்சி கிளிநொச்சியில் வந்து சுற்றுலாத்துறை சார்ந்த ஒரு இடம் இல்லை. அப்போ அந்த இடத்த நிவர்த்தி செய்வோம், அது இடம் நல்லா இருக்குது, அதை பாவிப்போம்ன்றதுக்காண்டி அதுக்கு நான் ஒரு வேலை திட்டம் நடத்தினேன். வேலை திட்டம் நடத்தி அந்த இடத்த கேட்டேன். அந்த இடத்த கேட்டு பிரதேச வீட்டு வந்து குத்தகை எடுத்து எரிகேஷன் ஒன்று எரிகேஷன் நீர்ப்பாசன அனுமதியோட அந்த இடத்த டூரிசத்துக்கு ஏற்ற மாதிரி டெவலப் பண்ணி போட் ரைடிங், குதிரை ரைவ், கார் ரேஸு, கன் ஷூட்டிங்னு சொல்லி சாப்பாடு கடைன்னு சொல்லி நிறைய அதில் நிறைய சுற்றுலா பயணிகளை கவர்ற முகமாக அப்படி ஒரு இடத்தை தெரிவு செய்து அந்த இடத்த டெவலப் பண்ணி இப்போ அடுத்த கட்டமாக வந்து என்ன நகர நடத்து நான் வந்துருக்கிறேன்டா, நான் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள வேஸ்டேஜ், பிளாஸ்டிக் வேஸ்டேஜ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதை பேல் பண்ணி அதை ரீசைக்கிளுக்கு உட்படுத்துறதுக்காண்டி நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் பிளாஸ்டிக் பாவனையை குறைக்கலாம், பிளாஸ்டிக்கால் ஏற்படுற தீங்களை குறைக்கலாம்ன்ற நோக்கத்தில் இப்போ ஒன்று ஆறாவது பிஸ்னஸ் தான் நாங்கள் அதை கண்ணி பண்ணி கொண்டு இருக்கோம், நடந்து கொண்டு இருக்கு.
ஓகே, மொத்தமாக ஆறு பிஸ்னஸ் செஞ்சாச்சு. ஸோ எஸ்ஐ நிறோ கூல் கஃபே வந்து இவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த விஷயம் சில பேர் சொல்லுவாங்கல்ல, இவன் உடனே வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து ஒரு கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ எடுக்கும்போது தான் தெரியுது அவருடைய ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும் இவ்வளவு விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு இடத்துல அவர் இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ வீட்டை உங்களுக்கு யார் யார் எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க?
எனக்கு வீட்டை எல்லாமே நல்ல சப்போர்ட். எனக்கு வந்து அம்மா, நான், மூணு தங்கச்சி, தம்பி.
எல்லாருமே
என் வீட்டை எல்லாருமே நல்ல சப்போர்ட். தம்பிலேருந்து தங்கச்சிலேருந்து அம்மா ஃபுல் சப்போர்ட், நல்ல சப்போர்ட். அது ஃப்ரெண்ட்ஸ் நல்ல சப்போர்ட் இருக்குது, ரிலேட்டிவ்ல சப்போர்ட் இருக்குது, நம் நண்பர்கள் வட்டாரத்தில் ஒரு நல்ல ஒரு இதான் இருக்குது. அப்போ அந்த அவைகள ஊக்கமும் அவைகள ஆதரவும் தான் இந்த வளர்ச்சி இந்த படிக்கெல்லாம் இருக்குது.
ஓகே. ஸோ அப்பாண்ட ஒரு மில்லை ரன் பண்ணி ஸோ இப்போ அப்பாவுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்பா எல்லாத்திலும் பார்க்குறதுக்கு, பட் அப்பாவுக்கு இந்த விஷயங்களை அவர் எப்பவுமே பார்த்துட்டு இருப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கிளிநொச்சியில் வந்து இப்போ தெரியும், நீங்கள் சொன்ன மாதிரி சுற்றுலா தலங்கள் எதுவுமே கிடையாது. நீங்கள் அதனால அந்த இடத்துல ஓப்பன் பண்ணது ஓகே. பட் வேறு இடங்களில் ஓப்பன் பண்ணுற மாதிரி எனி ஏதாச்சும் ஐடியாஸ் இருக்கா?
இல்லை, அதுக்குரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்குமே இருந்தால் நான் திறக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது கூடுதலாக.
ஓகே.
நான் அதுக்குரிய இடங்களை தேடிக்கொண்டிருக்கிறேன்.
ஆ,
அப்படியான சந்தர்ப்பங்கள் நல்ல இடங்கள் தேடி வருமாக இருந்தால் அமைஞ்சால் நான் அதில் திறக்கிறதுக்குரிய சந்தர்ப்பம் கூடுதலாக இருக்குது. நான் ஒவ்வொரு மாவட்டங்களில் எந்த எந்த ஆசைகள் வந்து நிறைய, அது வந்து இப்போ கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ், பீஸா ஹட், பெரிய சேலம் மாறா பிரியாணின்னு மேற்கத்திய நாடுகளின் நிறுவனங்கள் வந்து எங்களோட இலங்கையிலையும் யாழ்ப்பாணத்துலேயும் கிளிநொச்சியிலையும் புதுசு புதுசாக கொண்டு வந்து போகிற நேரம் கிளிநொச்சியில இருந்து கொண்டு எங்களால் முடியாதான்ற ஒரு கேள்வி இருக்குது.
நிறைய கண்டிப்பா. கண்டிப்பா.
முடியும், அதுக்குரிய முதல் இல்லை. அந்த முதலை உருவாக்குற திறமை வந்து எங்கள் கையிலாம் இருக்குது. அப்போ உருவாக்கினா நாங்கள் வின் பண்ணலாம்னு யோசிக்கிறோம்.
கண்டிப்பா.
அப்போ அடுத்தடுத்த கட்டமாக நாங்கள் அடுத்தடுத்த ஒவ்வொரு இடங்கள்லையும் போகிறதுக்குரிய வாய்ப்பு கூடுதலாக இருக்குது.
ஓகே. சிஸ்டருக்கு வந்து பியூட்டி பார்லர் ஓப்பன் பண்ணி கொடுத்தது அது அவங்களா கேட்டாங்களா, இல்லை ஃபேமிலியாவே ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்ற ஐடியா முதலே உங்களுக்கு இருந்துச்சு?
இல்லை, நாங்கள் என்னடா அப்போ பிஸ்னஸ் எந்த பிஸ்னஸ் ரன் பண்ணி கொண்டு போய் அவள் படித்தவா, அவன் பியூட்டி பார்லர் படித்தவா.
ஓகே.
இப்போ படிச்சுட்டு அண்ணா அப்படி ஒரு படிச்சிருக்கேன்னு அதுக்கு ஒரு தொழில் ஒன்று உருவாக்கணும்னா அப்போ நான் சொன்னேன் சரி ஓகே நான் ஒரு பியூட்டி பார்லர் போட்டு தரேன் நீ செய். வேண்டாம் இப்போ ஒரு பியூட்டி பார்லர் ஒன்றை க்ரியேட் பண்ணி அந்த பியூட்டி பார்லரை லேத்து பியூட்டி கார்ன்ற ஒரு நேமில் அதை ஓப்பன் பண்ணி அது
அதுவும் சக்ஸஸாக போயிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு ஃபேமிலியே சேர்ந்து முன்னேறது ரொம்ப ஒரு க பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து வன்னி கிளிநொச்சியில் ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணீங்கல்ல. ஸோ மக்கள் மத்தியில் வந்து நிறைய வீடியோஸ் எல்லாமே நான் பார்த்துருந்தேன். நிறைய பேர் அந்த இடத்துல போய் ரீல்ஸ் எல்லாம் செஞ்சு போட்டிருந்தாங்க, இப்படி ஒரு இடம் ஓப்பன் பண்ணியிருக்கு. நிறைய யூடியூபர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க, இப்படி ஒரு இடம் ஓப்பன் பண்ணியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு எஸ்ஐ நிற கூல் கஃபே அப்படின்றது வந்து ஒரு நிறைய பேருக்கு ஒரு பரிச்சயமான முகமாக மாறிட்டு. உங்களை வந்து ஆரம்பத்தில் நிறைய பேருக்கு தெரியாதும் இன்றைக்கு உங்களால் நிறைய பேருக்கு ஒரு அவங்க வந்து நிறைய விஷய விஷயங்கள் நான் வந்து அந்த யூடியூப்ல எல்லாமே பார்த்துருந்தேன். நான் இவர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கார், இவர் முதல் கடை திறந்திருந்தவர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ மக்கள் மத்தியில நீங்க ஓப்பன் பண்ணதுக்கு பிறகு கிளிநொச்சி மக்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சொன்னாங்க?
நல்ல ஒரு சப்போர்ட். என்னண்டா கிளிநொச்சியில் வந்து அதான் நாங்கள் கிளிநொச்சியில் வந்து ஒரு பொழுதுபோக்கு மையம் இல்லை, சுற்றுலா மையம் இல்லை. ஆனால் இயற்கை வளங்கள் இருக்குது.
கண்டிப்பா கேட்கலாம்.
கிளிநொச்சியில் வந்து இயற்கை வளம் சார்ந்த இடம் இருக்குது. அந்த இடத்தை பயன்படுத்த எல்லாரும்.
கண்டிப்பா
அப்போ நாங்கள் தேடுற நேரத்தில் எங்களுக்கு தேடினா தான் கிடைக்குமென்ற மாதிரி நாங்கள் தேடுற நேரத்தில் அது ஒரு இடம் கிடைச்சது. அந்த இடத்தை பயன்படுத்தி செய்ததில் ஒவ்வொரு ஒவ்வொரு அங்கே அந்த இடத்துக்கு வர ஒவ்வொரு மக்களும் வந்து இப்படி ஒரு இடத்தை நீங்கள் தெரிவு செய்திருக்கீங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் கைதார நேரம் எங்களுக்கு வந்து இந்த அந்த பூஸ்ட், நல்ல ஒரு பூஸ்ட் அந்த மாதிரி ஒரு அது ஒரு ஒரு எனர்ஜி ஒன்று எங்களுக்குள்ள உருவாகும்.
ஆர்வமா இருந்து.
ஏன்னா இன்னும் கொஞ்சம் வேகமாக ஓடணும். அது ஒரு சரியான ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது எனக்கு.
ஸோ கண்டிப்பா இப்போ ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னும் போது இப்போ ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் நடக்கிற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு நீங்கள் தான் இந்த சப்போர்ட்டில் உங்களோட மணி அல்லது உங்களோட ஃபேமிலி சப்போர்ட்டால நீங்கள் முன்னுக்கு வந்தீங்களா, இல்லை உங்களுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணி அப்படி ஏதாச்சும் விஷயங்கள் இருக்கா?
அதுக்கு என்ன சொல்கிறேன்டா, இப்போவும் வந்து அந்த நிதி வளத்தை திரட்டுறதும் சரி, அந்த நிதியை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் சரி, நாங்கள் சரியாக ஃபைட் பண்ணி கொண்டிருக்கோம்.
கண்டிப்பா.
ஏன்னா நான் வந்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுறேன் என்னட்ட முதல் இல்லாமல் தான் தொழில் போட இல்லாமல் இருந்தான். அப்போ நான் வை வச்சிருக்க தொழில் அந்தலாமே வந்து முதல்ல வந்து நாங்கள் அண்டண்டு வந்து ரொட்டேட் பண்ணக்கூடிய முதல்கள் எல்லாமே வந்து சாப்பாடு கிடையாது இருக்கணும், நாங்கள் இப்படி சாப்பிட வேண்டி அந்த ரொட்டேட் பண்ணி கொண்டு இருக்கலாம். அப்படியான தொழிலை தான் நான் தெரிவு செய்கிறது. தெரிவு செய்தது என்ன செய்யணும், முதல் இல்லாமலுக்கு நாங்கள் ரன் பண்ணக்கூடிய நிலைமை இருக்குது எங்கள்கிட்ட. ஒரு தொழிலை உருவாக்கிட்டோம்னா சரி, அப்போ அந்த தொழிலை உருவாக்குறதுக்குரிய காசு எங்கேருந்து வர்ற கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு வந்து என் நண்பர்கள்ட்ட, என் உறவினர்கள்ட்ட, அதை தாண்டி வந்து பேங்க் பேங்க் முக்கியமான பங்குல பேங்க் தான், பேங்க் லோன்கள் அதில் வச்சு தான் நாங்கள் இயங்கி கொண்டிருக்கோம். பேங்க் தான் முக்கியமான பங்காக இருக்குது.
ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஆரம்ப கால ஆரம்பத்துல இருந்து உங்களுடைய முடிவு வரைக்கும் நான் நிறைய விஷயங்கள் உங்களை பார்த்துட்டேன். ஸோ ஒவ்வொரு விஷயங்களுக்குள்ளேயும் உங்களுடைய வளர்ச்சி தான் தெரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் செய்கிற எல்லா விஷயமுமே சக்ஸஸாக அமையணும் அப்படின்னு நாங்கள் ibc குடும்பமாக ஒரு சொல்லிக்கொள்கிறோம்.
நன்றி.
ஸோ ஒரு நீங்கள் ஆரம்பத்தில் வந்து இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல, எனக்கு வந்து ஒரு முதலீட்டை தொடங்குற ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முதல் கிடையாது அப்படின்ற மாதிரி. வாழ்க்கையில வந்து ஏதாச்சும் ஒரு டைம்ல நீங்கள் வந்து ஐயோ நம்மள்ட்ட காசு இல்லையே அப்படின்ற மாதிரி எப்பயாச்சும் யோசிச்சிருக்கிறீங்களா?
கண்டிப்பாக சில கட்டம் மண்டியில் எல்லா கட்டத்துலையும் யோசிச்சிருக்கேன். ஆனால் நான் என்னென்னா காசு இல்லைன்றதை கவலைப்படுறேன்.
ஓகே,
அந்த காசை தேடுறதுக்குரிய வழியை வந்து நாங்கள் தேடுவோம். உண்மையிலேயே அது நாங்கள் கடனாக பெற்றுக்கொண்டாலும் சரி, பேங்க் லோனாக பெற்றுக்கொண்டாலும் சரி, இல்லை நன்கொடையாக வேண்டிட்டு திரும்ப கொடுக்குறேன்னாலும் சரி, அந்த நம்பிக்கை அடிப்படையில் நான் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ முதல்ல நான் பேங்க்கில் லோன் எடுத்து அடிப்படை அத்திவாரம் சும்மா பேசிக்காக ஒரு கொஞ்சம் அமௌண்ட்டில் நான் லோன் தொடங்கி தான் இப்போ வந்து நான் எவ்வளோ லோன் கட்டாலும் பேங்க் தர்ற அளவுக்கு இருக்குன்னா நாங்கள் அந்த நாங்கள் அதை நேர்மையாக செய்கிறதுலையும் அந்த தொழில் எங்களோட வளர்ச்சியிலையும் எங்களோட வளர்ச்சியையும் பார்த்து எங்களுக்கு நிறைய பேர் உதவுவாங்க. இப்போ அப்போ அது சரியாக கஷ்டப்பட்டு அந்த முதல்ல தேடி எடுக்கிறன்றது சரியான கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் எடுத்துட்டோம். எங்களை அதாவது ஒரு முயற்சியாளனுக்குள்ள ஒரு பிரச்சனையை வந்து ரிஸ்க் எடுக்கணும். அதாவது வாழ்வா சாவான்ற போராட்டத்தை போராடி வின் பண்ணி காட்டணும்ன்றதான், வாழ்ந்து காட்டணும்.
கண்டிப்பா.
அதை குறிக்கோளாக இருக்கிறேன் நான்.
ஸோ உங்கள்கிட்ட இருந்து ஒரு விஷயம் வந்து படிப்பினையா எல்லாருமே எடுத்துக்கொள்ளலாம். ஒரு விஷயம் நமக்கு வேணும்னு சொன்னா அடம் பிடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். அவர் வந்து ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருந்தார். காசு இல்லைன்னு நான் எப்பவுமே கவலைப்பட்டதில்லை. ஆனா இல்லாத நிறைய இடங்கள்ல நான் இருந்திருக்கிறேன். ஆனா காசு தேவைன்றதுக்காக என்னென்ன விஷயங்கள் என்னென்ன வேலை செஞ்சா வரும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி. ஸோ நிறைய பேர் வந்து வாழ்க்கையில எல்லாருமே கஷ்டங்கள் துன்பங்களை கடந்து தான் வாருது. ஆனா ஆஹ் நம் இப்போ இவங்கள மாதிரியான ஆட்களை வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து அவங்களெல்லாம் ஒரு எனர்ஜிஸ்டிக்காக எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கொள்கிறேன். ஸோ இப்போ கிளிநொச்சி மக்கள் வந்து அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இப்போ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு கூல் கஃபே நடத்துறீங்க, சாப்பாடு கடையெல்லாம் இருக்குல்ல?
சாப்பாடு கடையில் ஒரு மில் இருக்குது, மூணு சாப்பாடு கடை இருக்குது, ஒரு பியூட்டி பார்லர் இருக்குது.
ஓகே
இப்போ இது ஓப்பன் பண்ண போகிறேன், eco cycle rubber factory open பண்ண போகிறேன்.
ஓகே. இனி வரக்கூடிய காலங்களில் இதெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு பிளான் இருக்கும்ல உங்களுக்கு? அப்படி ஏதாச்சும் ஒரு பிளான் இருந்தால் சொல்லுங்க பார்ப்போம்.
இருக்குது. என்ன என்னென்னா இந்த இந்த அரிசி ஆலையை நான் விரிவுபடுத்தணும்னு யோசிக்கிறேன். நான் இப்போ என்னென்னா அந்த அரிசி ஆலையில் வந்து எங்களோட உள்ளூர் உற்பத்தியை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வேலை திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்குது. அப்போ அந்த கட்டம் தாண்டி நாங்கள் போய் கொண்டிருக்கோம். ஆனால் என்ன பிரச்சனைனா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இப்போ எங்களோட பொருளுக்குரிய கேள்வி வந்து கூடுதலாக இருக்குது, இங்கேருந்து அனுப்புகிறாங்க குறைவு.
ஓகே
ஆனால் அந்த கேள்வியை நிவர்த்தி செய்கிறதுக்கு எல்லாட்டையும் முதல் இல்லை. இப்போ நான் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகை சாமான வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யணுமெண்டா அது இப்போ என்னால் முடியாது. ஏன்னா இந்த வளர்ச்சியின் பங்கு வந்து குறைவு.
ஏன்னா அதுக்கு நிறைய முதல் தேவை. அப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னா அதை அந்த முதல்ல இன்னொரு ஆள்கிட்டேருந்து பெற்று அல்ல அவைகளோட உதவிகளோட, அதாவது வெளிநாட்டிலேருந்து எங்கள்கிட்ட இருந்து ஏற்றுமதி எடுக்கிற ஆட்களோட, இறக்குமதி எடுக்கிற இறக்குமதி செய்கிற ஆட்களோட நாங்கள் ஒரு ஏற்றுமதியாளர் ஒரு உடன்படிக்கையை வச்சு அவைகளுக்கு மாவு அனுப்புவோம் என்ற ரீதியிலே என்னட்ட வேலை திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்குது. நாங்கள் இப்போ ஏற்றுமதிக்குரிய வேலை திட்டம் செய்து கொண்டிருக்கோம் அரிசி மாதம் ஒன்றுமா. அப்போ அடுத்தடுத்த ரெஸ்டாரண்ட்டுகள் ஓப்பன் பண்ண போகிறோம். அப்படி நிறைய திட்டங்கள் எங்கள்கிட்ட இருக்குது.
ஆனா நீங்க ஒவ்வொரு ஒவ்வொரு முயற்சிகளும் எடுக்கும்போது கடவுள் உங்களை எந்த இடத்துலயுமே கைவிடலை. ஏன்னா நீங்க அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டே இருக்கிறீங்கல்ல.
அப்படி
ஸோ ஒரு பிஸ்னஸ் மேனா நம்ம வந்து வளர்ந்துட்டே போகும்போது நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நம்மளோட காதுக்கு வரும். அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு வந்துச்சு?
நெகட்டிவாக வந்தாண்டு எனக்கு வந்தாண்ட அளவில் என்ன இது வரைக்கும் யாரும் அப்படி நெகட்டிவாக யோசிக்கல.
ஓகே ஓகே
ஏன்னா கிளிநொச்சி மக்கள் வந்து என்ன சின்னலேருந்து பார்த்து கொண்டிருக்கணும்.
ஆ ஓகே
அப்போ சின்னலேருந்து பார்த்து கொண்டிருக்கிற நேரம் நான் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டத்திலையும் அனுபவிக்கிற கஷ்டங்களையும் அவையில் பார்த்து கொண்டிருக்கிறபடியா கிளிநொச்சி மக்கள் வந்து என்ன அவ்வளோ ஒரு நெகட்டிவாக யோசிக்கலை. இது வரைக்கும் யாரும் அப்படி யோசிக்கலை. ஏன்னா ஒவ்வொரு கட்டமும் பார்த்து கொண்டிருக்கணும். என்ன ஒவ்வொரு வளர்ச்சி ஒவ்வொரு வ வளர்ச்சியின் படிக்கல்களையும் அவையில் பார்த்து கொண்டிருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே நேரத்தில் அந்த மக்கள் வந்து எந்த வளர்ச்சியில் சந்தோஷப்படுறாங்களா தான் இருக்கணும். எல்லாருமே நேரடியாக சந்தோஷப்படுறீங்க.
ஓகே
எனக்கு நேரம் வந்து நீ இப்படி வளர்றேன்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்கலாம் கூடுதலாக இருக்குது.
ஓகே நான் என்ன கேட்குறேன்னா, உங்களை உங்களுக்கு பின்னாடி யாராச்சும் நிறைய ஏதாச்சும் பேசியிருக்காங்களா? அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
இல்லை இல்லை இது வரைக்கும் பேசுங்க.
ஸோ இது ஒரு பெரிய விஷயம், மக்களுக்கு நம்மளை பிடிக்கிறது அப்படின்றது. நம்ம வந்து சில பேர் வந்து இப்போ வரைக்குமே நிரூபிச்சுட்டு இருக்காங்க, நான் அப்படி இல்லை, நான் அப்படி இல்லை, நான் அப்படி இல்லைன்ற மாதிரி. ஒரு பிஸ்னஸ் மேனா நீங்க உங்களோட நான் உங்களோட இடத்துல, அதாவது கிளிநொச்சி வந்து உங்களோட ஊர் தானே, நீங்க அங்க பிறந்து வளர்ந்த ஊர்ல அவ்வளவு மக்கள் மத்தியில உங்களுக்கு இப்போ வரைக்கும் அதே சப்போர்ட் இருக்கிற.
ஓ கிளிநொச்சி அப்புறம்
ஏன்னா நான் ஒரு விஷயம் ஒன்று பார்த்தேன்னா அவ்வளவு மக்களுக்கு இடையில நீங்க நடுவுல நிக்கிற ஒரு வீடியோன்னு பார்த்தேன்னா அப்போ நான் யோசிச்சேன், இவ்வளவு மக்கள் இப்ப நிறைய நம்ம ஒரு ஒரு நடிகருக்கு வந்து இவ்வளவு மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனா ஒரு பிஸ்னஸ் மேனா இவ்வளவு மக்கள் சப்போர்ட் பண்றதை வந்து நான் ஃபர்ஸ்ட் டைமா அவங்களோட உங்களை மூலமா தான் பார்த்துக்கணும். நம்ம நிறைய இன்டர்வியூ எடுத்திருக்கிறோம். ஆஹ் அதையும் தாண்டி ஒவ்வொரு விஷயங்களுக்கு அப்புறமும் நெக்ஸ்ட் லெவல்ல வந்து சக்ஸஸ் அடைகிற மனுஷனா கூட நான் உங்களை பார்க்குறேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிஸ்னஸையும் தாண்டி நீங்க வந்து தேர்தலில் இறங்குற மாதிரியான ஐடியாக்கள்லாம் வச்சிருக்கிறீங்க. ஸோ தேர்தலில் இறங்குறதுக்கான காரணம்?
இதற்கான காரணம் வந்து என்னென்னா, எங்கட tamil மக்களின் தேசியம் ரீதியாக சிந்திச்சு tamil மக்களின் தன்னிறைவான tamil தேசியம் சம்பந்தமாகவும் tamil மக்களின் இருக்கை சம்பந்தமாகவும் tamil மக்களின் உரிமை சம்பந்தமாகவும் ஒரு கேள்வி எழுப்புறதுக்குரிய இளைஞர்களுக்குரிய இளைஞர்கள் வந்து குறைவு.
ம்
எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அந்த அரசியல் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கெப் ஒன்று இருக்குது. எல்லாமே ஒரு கட்டத்துக்கு கூண் நாக்களும் அந்த இளைஞர்களில் வந்து இப்போ tamil தேசியம் ரீதியாக சிந்திக்கிறார்கள்.
கண்டிப்பா
எங்களோட tamil மக்களின் வளர்ச்சி சம்பந்தமாகவும் tamil மக்களின் பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாகவும் tamil மக்களின் இருக்க சம்பந்தமாகவும் tamil மக்களின் உரிமை சம்பந்தமாகவும் வந்து யோசிக்கிற இளைஞர்கள் வந்து குறைவு. அப்போ அந்த குறைவான இளைஞர்கள் வந்து ஏன் குறைவுன்னு பார்த்தா அவைகள் என்ன யோசிக்கணும்னா, அரசியலுக்கு வந்தால் விமர்சனம் வரும், அவைகள் அவைகள் தொடர்பாக தப்பான ஒரு எண்ணங்கள் விதைக்கப்படும் என்ற ஒரு பயத்தில் வாரையில் எல்லாரும்.
ம்.
ஆனால் எங்களுக்கு அந்த நான் என்ன சொல்லுவேன்னா, என்ன விமர்சனம் வந்தாலும் நாங்கள் எங்களோட குறிக்கோள் இலக்கொண்டு இருக்குது தானே, அது நோக்கி ஓடணுன்றதுல நாங்கள் குறிக்கோளாக இருப்போம் தானே.
கண்டிப்பா.
எங்களோட வியாபாரம் இருந்தாலும் சரி, எங்களோட தொழில்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஒரு குறிக்கோள் வச்சு ஓடுனாங்க. அதே மாதிரி எங்களுக்கு எங்களோட குறிக்கோள் வந்து எங்களோட tamil தேசியம், உரிமைகள், மக்களோட இருக்கைகள், எங்களோட எங்களோட இனத்தின் வளர்ச்சி, இனத்தின் வளர்ச்சியும் tamil தேசியமும் கண்டிப்பாக ரெண்டுமே வந்து நாங்கள் பேலன்ஸாக கொண்டு போக வேண்டிய விஷயம். tamil தேசியம் எங்களுக்கு எவ்வளோ முக்கியமோ எங்களோட tamil மக்களோட வளர்ச்சியும் வந்து அவ்வளோ முக்கியம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ அது ரெண்டையும் கொண்டு போகணும். அப்போ அப்படி ஒரு கொண்டு போகிற பயணம் தான் எங்களுக்கு வெற்றி அளிக்கும். அப்போ எங்களோட குறிக்கோள் அது. அப்போ அந்த குறிக்கோளை நோக்கி நாங்கள் ஓடணுன்ற ரீதியில் நான் ஓடிக்கொண்டிருக்கேன். ஆனால் இந்த இந்த கெப்பை வந்து கண்டிப்பாக இளைஞர்கள் போகணும்.
கண்டிப்பா.
ஏன்னா இளைஞர்களாகி நாங்கள் நிரப்பினா தான் எங்களுக்கு பிற்க பின்னுக்கு வர சந்ததிகள் வந்து எங்களோட tamil தேசியம் ரீதி சார்ந்து சிந்திப்பினம். இப்போ அந்த வேறு வேறு இப்போ நார்மலாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து சும்மா நார்மலாக வீடியோ பார்த்தோன்னே இப்போ உள்ள இளைஞர், எங்களுக்கு பின்னுக்கு உள்ள இளைஞர்கள் எல்லாம் அந்த வீடியோ தான் உண்மை என்று நம்புகிறோம்.
கண்டிப்பா.
நானும் ஒரு குறிப்பிட்ட வயது மட்டும்தான் அந்த யுத்தத்தில் பாதிக்கப்பட்டேன், நான் யுத்தத்தில் இருந்தேன், நான் எனக்கும் ஒரு குறிப்பிட்ட அறிவு தான் இருக்குது. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்னா எங்களை தாண்டின வயது முதிர்ந்தார்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்கிறோம். அப்போ அதே இது நாங்கள் எங்கட நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்கிற மாதிரி நாங்கள் அடுத்த சந்ததிக்கு கடத்தணும், எங்களோட உரிமைகளை கடத்தணும், எங்களோட தேசியம் சார்ந்த சிந்தனைகளை கடத்தணுன்ற ரீதியில் நாங்கள் ஒரு அரசியலுக்கு வந்தால் ஒரு நாலு பேருக்கு ரெண்டாலும் நாங்கள் விஷயத்தை சொல்லி என்ன ஒரு நாலு பேரை நாங்கள் எங்களுக்கு உருவாக்கி tamil தேசியம் ரீதியாக சிந்திப்பினம், எங்கள் tamil மக்கள் ரீதியாக சிந்திப்பினம் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து விதைக்கணுன்றதில் நாங்கள் அப்படி குறிக்கோளாக செய்கிறோம்.
கண்டிப்பா. ஸோ நீங்கள் வந்து ஒரு முயற்சியாளராக மக்களுக்கு அல்லது உங்களை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்கல்ல, காசு இல்லாமல் இருந்திருக்கும் உங்களோட நிலையில நீங்கள் உங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் வந்து இருந்த மாதிரி இப்போ நிறைய பேர் வழியில இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு உங்களை உங்களோட அனுபவத்துல ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா?
நான் வந்து மில் செய்து கொண்டிருக்கிறேன். இரண்டாயிரத்தி பதினாலு மில் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு ஆசை ஒன்று வந்தது, வெளிநாடு போகணுன்ற ஆசை.
ஓகே.
எல்லாருக்கும் வர ஆசை ஒன்று எனக்கும் வந்தது. இரண்டா நாங்கள் இங்கே இருக்கக்கூடாது, வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் போய் உழைக்கணும், உழைச்சி போட்டு இங்கே வந்து செலவழிக்கணும், அந்த கெத்தாக தெரியணும்ன்ற ஒரு ஆசை ஒன்று எனக்கு வந்தது.
ஓகே. ம்.
ஆனால் ஆசை வந்து எனக்குரிய போகிற சந்தர்ப்பத்தும் கிடைக்கல. என்ன, நான் இந்த குடும்பம், இந்த சூழ்நிலைகள் வந்து இந்த குடும்பம் பார்க்கணும், இந்த தொழிலை பார்க்கணும், தொழிலை விட்டுட்டு போனால் தொழில் உடைஞ்சிரும் என்ற ஒரு அந்த கோட்பாடோடு இருந்தபடியாக நான் வெளியில் போகல. ஆனால் அந்த நான் போகாதபடியாக தான் இப்போ நான் ஒரு நாலஞ்சு பிஸ்னஸுக்கு உரிமையாளராக இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. என்னென்னா நான் அதை வெளிநாட்டுக்கு போயிருந்தேன்னா என்ன கீழே வேலை செய்திருக்கணும்.
கண்டிப்பா.
இப்போ என்னட்ட வந்து அறுபது வேலை ஆட்கள் இருக்கணும். இப்போ இந்த இந்த என்ன நிறுவனத்தில் எஸ்ஒய் நிறுவனம்னு சொல்லி அறுபது ஊழியர்கள் இருக்கணும். அறுபது ஊழியர்களை தாண்டி அறுபது குடும்பம் வாழுது என்ற நேரம் எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம். கண்டிப்பா.
ஏன்னா உண்மையிலேயே வந்து ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சி வந்து ஊழியர்கள்.
கண்டிப்பா.
எனக்கு வந்து இந்த ஊழியர்கள் சரியான ஒரு சப்போர்ட், அவையிலிருந்து சப்போர்ட் இருக்கக்கூடியா தான் இந்த நிறுவனம் வளர்ந்து கொண்டு போகுது.
ஓகே.
ஊழியர்கள் சரியான ஒரு வளர்ச்சிக்கு சரியான ஒரு கரம் கொடுத்து கொண்டு இருக்கணும், நண்பர்கள் கரம் கொடுக்கிறோம். அப்படியான கட்டங்கள் இருக்கபடியாக தான் இந்த வளர்ச்சி இருக்குது. இப்போ தனி மனிதனாக எஸ்ஒய் நூறு வளர்றான்றதை தாண்டி எனக்கு பின்னுக்கு நிறைய மனித வலுக்கள் ஒன்றா சேர்ந்துருக்கு.
இவ்வளோ பேர் இருக்காங்க.
அதுதான் இந்த வளர்ச்சி. இது தனிப்பட்ட இந்த வளர்ச்சியில் நிறைய மனித வழுக்கு வலுக்கள்ன்ற வளர்ச்சி.
கண்டிப்பா. இவ்வளோ தூரம் நீங்க வந்தாலும் உங்கள்ட்ட வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நான் லேர்ன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் சொல்லிங்களே, ஒரு தொழிலாளியை விட என்னட்ட வேலை செய்யற ஆட்கள் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு இன்றைக்கு எந்த இடத்துல தொழிலாளி வந்து ஊழியர்களை யோசிக்கிறாங்க அப்படின்றது தெரியல. பட் உங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயங்கள் நான் கத்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கு எங்களுக்காக நேரம் ஒதுக்கி எங்களுக்கு டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாமே செய்ய நினைக்கிறீங்களோ அது எல்லாமே சக்ஸஸாக முடியணும் அப்படின்னு நான் நினைச்சுக்கொள்றேன்.
நன்றி நன்றி வணக்கம்.